எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் டாய்லெட் உட்கார்ந்து சம்பாதிக்கிறீங்க. இன்னும் கொஞ்சம் பேர் என்ன செய்யணும்னா படுத்துக்கிட்டு காலை கால் மேல தூக்கி போட்டுட்டு சம்பாதிக்கிறீங்க. Okay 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 okay. ஆனா ஒன்னே ஒண்ணு, இந்த இடத்துல நான் அதை ரொம்ப மகிழ்ச்சிங்கிற வார்த்தையை தாண்டி, அதாவது ஆனந்தம், பேரானந்தம், பரமானந்தம்னு சொல்லக்கூடிய அந்த பரமானத்தையும் தாண்டி, என்னோட மகிழ்ச்சிங்கிற வார்த்தையை தாண்டி, அதாவது ஆனந்தம், பேரானந்தம், பரமானந்தம்னு சொல்லக்கூடிய அந்த பரமானத்தையும் தாண்டி, என்னோட உருவத்தால் அழகாவது அழகல்ல, மன மகிழ்ச்சியால் அழகாவது மட்டும்தான் அழகு என்பதை. அதாவது இன்னைக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த வேர்ல்டு ரொம்ப பெரிய ஈகோல இருக்குது, பெரிய ஈகோ இந்த வேர்ல்டுல. ஆனா ஈகோ இல்லாத ஒரு அரங்கம்னா அது நம்ம அரங்கம் அப்படிங்கறத வந்து நீங்க நிரூபிச்சிருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாம அங்கிருந்து இங்க வரைக்கும் வர்ற வரைக்கும் நான் இங்க நிறைய பேருடைய ஃபேஸ் ரீட் பண்ணேன். நான் எனக்கு ஒருவேளை எனக்கு கொஞ்சம் சைக்காலஜி தெரியுங்கிறதுனாலையும் நான் இங்க நிறைய பேருடைய ஃபேஸ் ரீட் பண்ணேன். நான் எனக்கு ஒருவேளை எனக்கு கொஞ்சம் சைக்காலஜி தெரியுங்கிறதுனாலையும் எனக்கு ஒருவேளை எனக்கு கொஞ்சம் சைக்காலஜி தெரியுங்கிறதுனாலையும் இது எனக்கு வேற எதுவுமே எனக்கு இன்னைக்கு பேச தோணல. உங்களை பாராட்டிக்கிட்டே இருக்கணும், அவ்வளவுதான் எனக்கு தோணுது. எனக்கு உங்க முகத்துல என் முகம் தெரிஞ்சுதா? எனக்கு உங்க முகத்துல என் முகம் தெரிஞ்சுதா? அப்ப என்னன்னா, நாம இதுக்கு முன்னால நமக்கு பிடிச்சவங்க படத்தை அப்படி இல்ல கடவுள் படத்தை வச்சதுக்கு மாற்றா myv3 ads எப்பவுமே வந்து ஸ்கிரீன்ல வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்க கடவுளுக்கு நிகரா myv3 ads நேசிக்கிறது இந்த இடத்துல தெரியுது. இயற்கை கலியுகத்துல ஏதோ ஒரு சில விஷயங்களை செய்து அதை myv3 ads ஒரு அமைப்பு மூலமா ஒரு நிறுவனம் மூலமா செய்துங்கிறத தான் நான் உணர்றேன். இயற்கை கலியுகத்துல ஏதோ ஒரு சில விஷயங்களை செய்து அதை myv3 ads ஒரு அமைப்பு மூலமா ஒரு நிறுவனம் மூலமா செய்துங்கிறத தான் நான் உணர்றேன். சோ அந்த நிறுவனத்தோட இலக்கு நிச்சயமா சத்யானந்த் சார் சொல்லியிருப்பார், அப்படியே அடுக்கி வச்சிருக்காங்க. அப்படியே வந்து எவ்வளவு ப்ராடக்ட்ஸ், அதாவது இந்தியா மேக்கிங் ப்ராடக்ட்ஸ், அதாவது இந்தியா மேக்கிங் ப்ராடக்ட்ஸ். நான் எனக்கு அடிக்கடி சொல்லுவேன், அதாவது இன்னைக்கு myv3 ads உடைய ஒரு ஃபவுண்டர், எஸ், அந்த கம்பெனியை உருவாக்கினேன். யாருக்காக உருவாக்கினேன்? மக்களுக்காக உருவாக்கினேன். யாருக்கிட்ட கொடுத்தேன்? மக்கள் கிட்ட கொடுத்தேன். யாருக்காக உருவாக்கினேன்? மக்களுக்காக உருவாக்கினேன். யாருக்கிட்ட கொடுத்தேன்? மக்கள் கிட்ட கொடுத்தேன். இந்த நிறுவனத்துடைய ஒரு இயக்கம் யாருடைய இயக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களின் பிரதிநிதிகள், இங்க இருக்கக்கூடிய இந்த ஸ்டேஜில் இருக்கக்கூடிய, இங்க கோட்டு போட்டிருக்கக்கூடிய, இங்க நிக்கக்கூடிய நபர்களை நான் பல அரங்கத்திலையும் நான் பாராட்டுவேன். அதை பாராட்டாம என்னால இருக்கவே முடியாது. காரணம் என்னன்னா, மக்கள் முன்னால விஐபி சேரை போட்டு உட்கார்ற இயக்குநர்களுக்கு மத்தியில எந்த ப்ரோக்ராம்லையும் சேர்ல உட்காராத இயக்குநர்கள் இருக்க ஒரே அமைப்பு myv3. உட்கார மாட்டாங்க.
சேர்ல உட்காராத இயக்குநர்கள் இருக்க ஒரே அமைப்பு myv3. உட்கார மாட்டாங்க. நான் அடிக்கடி சொல்ற இன்னொரு வார்த்தை உண்டு, என்ன? உலகின் தலை சிறந்த தலைவன் என்பவன் தொண்டனாக இருக்க வேண்டும் என்று சொல்வேன் நான். ஒரு தொண்டன் தான் தலைவன் சொல்லக்கூடிய தகுதி பெற்றவன் சொல்லுவேன். ஒருத்தனை ஆள்பவன் தலைவன் அல்ல, ஒருத்தனுக்கு அடிமையாக இருந்து வேலை செய்பவனே தலைவன். அவன் தலைவனாக இருந்தால் மட்டும்தான் இந்த நாடு நல்லா இருக்கும். சோ அந்த அந்த தத்துவத்தை அப்படியே கடைபிடிக்கிற சிஸ்டம் எங்க இருக்குன்னா myv3 adsல இருக்குது. இங்க இருக்கக்கூடிய இயக்குநர்கள், இந்த நிறுவனத்துடைய உரிமையாளர்கள், இவங்க எல்லாருமே அவங்களுடைய எளிமை, ஒரு ஐடென்டிட்டிக்காக கோட்டை போடுறாங்களே தவிர, அங்க ஒரு கிச்சன் அரேஞ்ச்மெண்ட்ல போயிட்டு கோட்டு சூட்டு போட்டு தோசை சுட்டாங்க இந்த இயக்குநர்கள். கோட்டு சூட்டு போட்டு சப்பாத்தி சுட்டாங்க. கோட்டு சூட்டு போட்டு போய் என்ன செஞ்சாங்க அப்படின்னா வந்து உள்ளுக்குள்ள போயிட்டு அந்த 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 இது வாரியலை வச்சு என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து அந்த தோசைக்கல்ல அப்படி தேய்ச்சிட்டு இருந்தாங்க. அங்க ஒரு கிச்சன் அரேஞ்ச்மெண்ட்ல போயிட்டு கோட்டு சூட்டு போட்டு தோசை சுட்டாங்க இந்த இயக்குநர்கள். கோட்டு சூட்டு போட்டு சப்பாத்தி சுட்டாங்க. கோட்டு சூட்டு போட்டு போய் என்ன செஞ்சாங்க அப்படின்னா வந்து உள்ளுக்குள்ள போயிட்டு அந்த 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 இது வாரியலை வச்சு என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து அந்த தோசைக்கல்ல அப்படி தேய்ச்சிட்டு இருந்தாங்க. கோட்டு சூட்டு போட்டு தோசை சுட்டாங்க இந்த இயக்குநர்கள். கோட்டு சூட்டு போட்டு சப்பாத்தி சுட்டாங்க. கோட்டு சூட்டு போட்டு போய் என்ன செஞ்சாங்க அப்படின்னா வந்து உள்ளுக்குள்ள போயிட்டு அந்த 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 இது வாரியலை வச்சு என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து அந்த தோசைக்கல்ல அப்படி தேய்ச்சிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் வந்து அங்கிருந்து வீடியோ எடுத்து எனக்கு அனுப்பும் பொழுது, இந்த மாதிரி சேவகர்கள் நிர்வாகத்தில் இருக்கிற வரைக்கும் இந்த நிறுவனத்தை யாராலே அசைக்க முடியாதுங்கிற ஒரு கம்பீரமான ஒரு ரிசல்ட் அங்க தெரிஞ்சது. சோ என்னன்னா நம்ம எப்படி பார்த்து பழகிட்டோம் அப்படின்னா, அதாவது வெள்ளையாருக்கும் போய் சொல்ல மாட்டான், வெளிநாட்டுக்கார கம்பெனி பெரிய கம்பெனி, நார்த் இந்தியால இருந்து வந்த நல்ல கம்பெனி பார்த்த அந்த நிலையை உடைச்ச ஒரே கம்பெனி myv3. அதாவது வெள்ளையாருக்கும் போய் சொல்ல மாட்டான், வெளிநாட்டுக்கார கம்பெனி பெரிய கம்பெனி, நார்த் இந்தியால இருந்து வந்த நல்ல கம்பெனி பார்த்த அந்த நிலையை உடைச்ச ஒரே கம்பெனி myv3. அதாவது வெள்ளையாருக்கும் போய் சொல்ல மாட்டான், வெளிநாட்டுக்கார கம்பெனி பெரிய கம்பெனி, நார்த் இந்தியால இருந்து வந்த நல்ல கம்பெனி பார்த்த அந்த நிலையை உடைச்ச ஒரே கம்பெனி myv3. என்னாச்சு? இன்னைக்கு இந்தியாவை ஆண்டுகிட்டு இருக்கு. இந்திய சாம்ராஜ்யம் வந்து இன்னைக்கு ஏத்துக்கிட்ட ஒரே நிறுவனம் தமிழ்நாட்டு நிறுவனம்னா அது myv3 ads. இந்த நிறுவனத்துடைய வெற்றியை மக்களின் வெற்றியாக பார்த்து, இந்த நிறுவனத்தை மக்களுக்கான நிறுவனமாக, ஏன்னா நான் சத்யானந்த சாரை கூப்பிட்டு பேசும்பொழுது ஆரம்பத்துல ஒரு குழு இருந்தாங்க, சோ அவங்க இப்ப இருக்காங்க. அந்த குழு கிட்ட பேசும்போது சொன்னேன், இந்த நிறுவனத்தை இந்த ஒரு படத்துல சினிமா படத்துல மாதிரி என் கண்ணையே உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன், அதுல ஆனந்த கண்ணீரை தான் பார்க்கணும்னு ஒரு டயலாக் வரும் இல்லையா? ஒரு படத்துல சினிமா படத்துல மாதிரி என் கண்ணையே உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன், அதுல ஆனந்த கண்ணீரை தான் பார்க்கணும்னு ஒரு டயலாக் வரும் இல்லையா? ஒரு படத்துல சினிமா படத்துல மாதிரி என் கண்ணையே உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன், அதுல ஆனந்த கண்ணீரை தான் பார்க்கணும்னு ஒரு டயலாக் வரும் இல்லையா? அத மாதிரி நான் சொன்னேன், எந்த கால சூழ்நிலையிலும் இந்த நிறுவனத்துடைய செயல்பாடுகள் மக்களுக்கு ஒரு துளி அளவு பாதிப்பு ஏற்படுத்துற மாதிரி நீங்க நடத்தக்கூடாது என்ற ஒரு உத்தரவாதத்தை சத்தியம் செய்து கொண்டு இந்த நிறுவனத்தை பெற்றுக் கொள்ளுங்கன்னு சொன்னேன். காசு வாங்கிட்டு இல்ல, காசு வாங்கிட்டு இல்ல, காசு வாங்கிட்டு இல்ல. இந்த நிறுவனத்தை உருவாக்கி கொடுத்ததுக்கு காசு வாங்கிட்டு கொடுக்கல, நானு சத்தியம் வாங்கிட்டு கொடுத்தேன். இந்த நிறுவனத்தை உருவாக்கி கொடுத்ததுக்கு காசு வாங்கிட்டு கொடுக்கல, நானு சத்தியம் வாங்கிட்டு கொடுத்தேன். இந்த நிறுவனத்தை உருவாக்கி கொடுத்ததுக்கு காசு வாங்கிட்டு கொடுக்கல, நானு சத்தியம் வாங்கிட்டு கொடுத்தேன். நம்ம உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த நிறுவனத்துடைய முதலாளிகளா இருக்கிறவங்க, இயக்குநர்களா இருக்கிறவங்க யாருன்னா உங்கள்ல இருந்து வந்தவங்க, முதல் போட்டு வந்தவங்க இல்ல, அல்லது பயங்கரமான டேலண்டால வந்தவங்க இல்ல, முதல் போட்டு வந்தவங்க இல்ல, அல்லது பயங்கரமான டேலண்டால வந்தவங்க இல்ல, முதல் போட்டு வந்தவங்க இல்ல, அல்லது பயங்கரமான டேலண்டால வந்தவங்க இல்ல, நல்ல மனசால சேவை செய்யற குணத்தால வந்தவங்க இங்க இருக்கிற இயக்குநர்கள். சோ இதெல்லாம் அதான் சொல்லுவாங்க, யாராவது கேட்கலாம் உங்ககிட்ட, my V3 ஆட்ஸுக்கும் மத்த கம்பெனிக்கு என்ன வித்தியாசம்? அதான் சொல்லுவாங்க, யாராவது கேட்கலாம் உங்ககிட்ட, my V3 ஆட்ஸுக்கும் மத்த கம்பெனிக்கு என்ன வித்தியாசம்? ஒரே வார்த்தை சொல்லுங்க, மத்த கம்பெனியோட எங்க கம்பெனியை கம்பேர் பண்றதே வித்தியாசம் தான். ஒரே வார்த்தை சொல்லுங்க, மத்த கம்பெனியோட எங்க கம்பெனியை கம்பேர் பண்றதே வித்தியாசம் தான். ஒரே வார்த்தை சொல்லுங்க, மத்த கம்பெனியோட எங்க கம்பெனியை கம்பேர் பண்றதே வித்தியாசம் தான். கம்பேரே பண்ணாதீங்க, அதான் வித்தியாசமே. ஏன்னா இல்லையே, இதை கம்பேர் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லையே, கம்பேரே பண்ணாதீங்க, அதான் வித்தியாசமே. ஏன்னா இல்லையே, இதை கம்பேர் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லையே. ஏன்னா இல்லையே, இதை கம்பேர் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லையே. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் டாய்லெட் உட்கார்ந்து சம்பாதிக்கிறீங்க. இன்னும் கொஞ்சம் பேர் என்ன செய்யணும்னா படுத்துக்கிட்டு காலை கால் மேல தூக்கி போட்டுட்டு சம்பாதிக்கிறீங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் டாய்லெட் உட்கார்ந்து சம்பாதிக்கிறீங்க. இன்னும் கொஞ்சம் பேர் என்ன செய்யணும்னா படுத்துக்கிட்டு காலை கால் மேல தூக்கி போட்டுட்டு சம்பாதிக்கிறீங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் டாய்லெட் உட்கார்ந்து சம்பாதிக்கிறீங்க. இன்னும் கொஞ்சம் பேர் என்ன செய்யணும்னா படுத்துக்கிட்டு காலை கால் மேல தூக்கி போட்டுட்டு சம்பாதிக்கிறீங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் டாய்லெட் உட்கார்ந்து சம்பாதிக்கிறீங்க. இன்னும் கொஞ்சம் பேர் என்ன செய்யணும்னா படுத்துக்கிட்டு காலை கால் மேல தூக்கி போட்டுட்டு சம்பாதிக்கிறீங்க. ஒருத்தர் குறுக்கிட்டு கேட்டாரு, கம்பெனியை உருவாக்கி கொடுத்தவர் குருஜி அப்படின்னு இவர் சொல்லும் பொழுது அவர் குறுக்கிட்டு கேட்டாரு, அவருக்கு என்ன லாபம் அப்படின்னு கேட்டார். சத்யானந்த சார் அதுக்கு விளக்கம் கொடுத்துட்டாரு. அவருக்கு அதுல எந்த லாபமும் இல்ல, அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் யாரும் இல்ல, அவரும் இல்ல உள்ள இல்ல, சோ மக்களுக்கான நிறுவனமா முழுசா ஒப்படைச்சிட்டாருன்னு ஒரு விளக்கம் கொடுத்தாரு. அவருக்கு மறுபடியும் ஒரு சந்தேகம், அவர் எப்படிங்க அவ்வளவு சுயநலமா அப்படி செய்ய முடியும், அவர் பொது அதை சுயநலம் இல்லாம செய்ய முடியும்னு கேட்டாரு. நான் சொன்ன குறுக்கிட்டு, நான் மிகப்பெரிய சுயநலவாதி.
எல்லாரும் காசை எதிர்பார்த்து கம்பெனியை கொடுப்பாங்க. நான் மக்களுடைய உறவை எதிர்பார்த்து கம்பெனியை கொடுத்தேன். என்னுடைய சம்பாத்தியம் நீங்க தான். நான் உங்களை சம்பாதிச்சிருக்கேன். எனக்கு எதுக்கு காசு? எல்லாரும் காசை எதிர்பார்த்து கம்பெனியை கொடுப்பாங்க. நான் மக்களுடைய உறவை எதிர்பார்த்து கம்பெனியை கொடுத்தேன். என்னுடைய சம்பாத்தியம் நீங்க தான். நான் உங்களை சம்பாதிச்சிருக்கேன். எனக்கு எதுக்கு காசு? எனக்கு எதுக்கு காசு? உங்க ஒவ்வொருத்தர் வீட்டுக்கு நான் ஒவ்வொரு நாள் வந்தா இங்க இருக்கிற 4000 பேர் வீட்டுக்கு போறதுக்கு எனக்கு 12 வருஷம் வேணும். ஒரு நாள் வந்தா 12 வருஷம் ஆனாலும் உங்க வீட்டுல ஒவ்வொரு நாள் இருந்தா ராஜா மாதிரி என்னை பாத்துக்குவீங்க. உங்க வீட்டுல வந்து நான் ஒரு நாள் இருந்தேன்னா, உங்க வீட்டுல ஒவ்வொரு நாள் இருந்தா ராஜா மாதிரி என்னை பாத்துக்குவீங்க. உங்க வீட்டுல வந்து நான் ஒரு நாள் இருந்தேன்னா நடந்திருக்கு. சோ உங்க வீட்டுக்கு ஒரு நாள் வரலாம் தானே? வரலாம் தானே? ஒன் டே ஒன் டே என்ன ஒன் டே, ஒரு மாசம் கூட எங்க வீட்டுல வந்து இருங்கன்னு சொல்லக்கூடிய ஆட்கள் தான் நீங்க. அப்படி உங்க வீட்டுக்கு ஒரு நாள் வரலாம் தானே? வரலாம் தானே? ஒன் டே ஒன் டே என்ன ஒன் டே, ஒரு மாசம் கூட எங்க வீட்டுல வந்து இருங்கன்னு சொல்லக்கூடிய ஆட்கள் தான் நீங்க. அப்படின்னா எனக்கு இந்த பிறவி பத்தாது. உடனே சொல்லுவாங்க, இல்ல சார் அப்படினாலும் 4000 மாசம் தான். நீங்க இருக்கிறது 4000 பேர் தான் இங்க இருக்கீங்க. ஆனா இந்த மாதிரி நேசிக்கக்கூடிய பல லட்சம் பேரை நான் சம்பாதிச்சிருக்கிறேன். நீங்க இருக்கிறது 4000 பேர் தான் இங்க இருக்கீங்க. ஆனா இந்த மாதிரி நேசிக்கக்கூடிய பல லட்சம் பேரை நான் சம்பாதிச்சிருக்கிறேன்.